சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம்.
இங்குள்ள நீர் வந்து முப்பத்தி ஒரு அடி வரையான ஆழத்துல வந்து நன்னீராக வந்து காணப்படுகிறது. இரண்டு பனை மரங்களின் உயரம் கொண்டதாக இந்த கிணற்றின் ஆழம் வந்து காணப்படுகிறது. கிணற்றுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு அடி ஆழம் சென்ற போது கீழ் அடிப்பாகத்துல மூன்று மாட்டு வண்டிகள் விழுந்து கிடப்பது வந்து தெரிய வந்திருக்குது. மேலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆய்வுல வந்து கிணற்றின் அடியில வந்து பல திசைகள்ல வந்து பல
சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நிலாவரை என்று சொல்லப்படுகின்ற அந்த கிணறை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம்.
நூற்றி எண்பத்தி இரண்டு அடி ஆழம் கொண்ட இந்த நிலாவரை கிணறு கிட்டத்தட்ட இரண்டு பனை மரங்களின் உயரம் கொண்டதாக இந்த கிணற்றினோட ஆழம் வந்து காணப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த கிணற்றினுடைய ஒரு முழுமையான ஒரு வரலாறையும் இந்த கிணற்றினுடைய அமைப்பையும் தான் நாங்கள் வந்து பார்க்க போறோம்.
காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. அதே மாதிரி காணொலியை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம்.
யாழ்ப்பாணம் நிலாவரை கிணறு இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பண்டைய காலத்துல இந்த கிணற்றினுடைய ஆழம் வந்து யாருக்கும் தெரியாததால இதன் ஆழம் வந்து வானில் உள்ள நிலாவரைக்கும் என சொல்லப்பட்டதால இதன் பெயர் வந்து நிலாவரை அப்படின்னு சொல்லி உருவாகி இருக்குது. யாழ்ப்பாண நகருக்கு வடக்கு திசையில பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அச்சுவேலி நோக்கி செல்லும் ராசவீதி புத்தூர் பருத்தித்துறை நெடுஞ்சாலையில சந்திக்கும் சந்தியில வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே இருநூற்றி எழுபத்தி ஐந்து கிராம சேவகர் பிரிவுக்குள்ள உள்ள நவக்கு என்னும் ஊர்ல வந்து இந்த நிலாவரை கிணறு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமைஞ்சிருக்குது. இந்த நிலாவரை கிணற்றினுடைய முதலாவது ஆய்வு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எப்ப நடைபெற்றது அப்படின்னு சொல்லி நாங்க இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் அப்போதைய அரச பிரதிநிதி ஹக்வெர்டிபில் ஒக்லாண்ட் ஹைக்யூனின் அனுசரணையோட நிலாவரையின் ஆழம், நீர் மற்றும் வேகம் என்பன பற்றி ஆராயப்பட்டது. இந்த ஆய்வின் பயனாக இதன் ஆழம் வந்து அப்போதைய தொழில்நுட்பத்திற்கு ஏற்றாற்போல கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதன் ஆழம் வந்து நூற்றி அறுபத்தி நான்கு அடியாகவும் கடல் மட்டத்துல இருந்து சைபர் தசம் இருபத்தி ஐந்து அடி ஆழத்தில் நீரை கொண்டுள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. தற்போதுள்ள நிலாவரை கிணற்றினுடைய நீளம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ரெண்டு அடி நீளமாகவும் அகலம் வந்து முப்பத்தேழு அடி அகலமாகவும் ஒரு நீள் சதுர வடிவத்துல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வடிவம் தான் தற்சமயம் உள்ள ஒரு வடிவமாக காணப்படுது. மேலே இருந்து பார்க்கும்போது இந்த கிணற்றினுடைய ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் இருக்குது. ஒரு நீள் சதுர வடிவத்திலான் இருக்குது. இந்த கிணற்றை பத்தின இன்னும் நிறைய மர்மங்கள் இந்த பதிவுல இருக்குது. தொடர்ந்து நீங்க வந்து காணொலியை பாருங்க.
தொல்பொருள் ஆராய்ச்சி திணைக்களத்திற்கு சொந்தமாக உள்ள நிலாவரை கிணற்றின் பராமரிப்பு பணிகளை வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மேற்கொண்டு வராங்க. இருந்த போதிலும் நிலாவரை கிணற்றின் நீர் வழங்கும் பணிகள் வாதரவத்தை குடிநீர் விநியோக திட்டம் என்ற பெயர்ல வந்து தேசிய வடிகாலமைப்பு குடிநீர் அதிகார சபையால மேற்கொள்ளப்படுகிறது. யாழ்ப்பாணத்திற்கு வருகை புரியும் சுற்றுலா பயணிகளின் முக்கியமாக சென்று பார்த்து ஆச்சரியப்படும் ஒரு இடமாக விளங்கும் நவக்கிரி நிலாவரை கிணறு தன்னுள் பல மர்மங்களையும் வியப்புகளையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. இப்படிப்பட்ட இந்த அதிசய கிணத்தை கண்டறிகிற வகையில பல நூற்றாண்டு காலமாக உலகிலுள்ள பல நாடுகளில் இருந்து வந்த ஆராய்ச்சியாளர்கள் பல ஆய்வுகளை வந்து மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு ஆய்வாலும் இதன் ஆழத்தையோ உருவாக்கத்தை பற்றியோ முடிவுகளை தர இயலவில்லை. இந்த நிலையானது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டோட ஒரு முடிவுக்கு வந்து வந்தது. இலங்கை கடற்படையோட சுழியோடிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அனைத்து புதுமையான பாதுகாப்பு நடைமுறைகளையும் வந்து பின்பற்றியவாறு கிணற்றுக்குள்ள வந்து இறங்குறாங்க. கிணற்றுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு அடி ஆழம் சென்ற போது கீழ்மட்டம் வந்து தென்பட்டிருக்குது. அதாவது சராசரியாக இரண்டு பனை மரங்களின் உயரம் கொண்டதாக இந்த கிணற்றின் ஆழம் வந்து காணப்படுகிறது. இங்குள்ள நீர் வந்து முப்பத்தி ஒரு அடி வரையான ஆழத்துல வந்து நன்னீராக வந்து காணப்படுகிறது. அதன் கீழே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எண்பத்தி ஓரு அடி வரையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உவர் தன்மையுடையதாக காணப்படுகிறது. அதற்கும் கீழே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிலத்தடி நீரோட்டத்தோட இந்த நீர் வந்து தொடர்பு பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சுழியோடிகள் வந்து சொல்லி இருக்கிறாங்க. சுழியோடிகள் கொண்டு சென்ற படுவுகளில் எடுத்த நிழற்படங்களின் மூலம் கிணற்றினுடைய அடிப்பாகத்துல மூன்று மாட்டு வண்டிகள் விழுந்து கிடப்பது வந்து தெரிய வந்திருக்குது. அவற்றில் ஒரு வண்டில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முற்றாக சிதைவடைந்த நிலையிலையும் மற்ற இரண்டு வண்டிகளும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அடையாளம் காணக்கூடியவாறும் வந்து இருந்திருக்குது. இந்த மாட்டு வண்டிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிணற்றுக்குள்ள எவ்வாறு வந்தன அல்லது விழுந்தன என்பது தொடர்புல வந்து எந்தவித புலன்களுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிடைக்கல. வண்டில்களோட நிலையை வைத்து பார்க்கிற போது இவை வந்து உள்விழுந்து பல நூற்றாண்டு காலங்களாகலாம் என சொல்லி இருக்கிறாங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆய்வுல வந்து கிணற்றின் அடியில வந்து பல திசைகள்ல வந்து பல நீரடி புலங்கள் வந்து காணப்படுவதாகவும் இவற்றில் வந்து சில இடங்கள்ல வந்து வேகமானதும் சில இடங்கள்ல வந்து சாதாரணமானதுமான நீரோட்டங்கள் காணப்படுகிறது என்பது வந்து சொல்லியிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நிலாவரை கிணற்றுக்குள்ள வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை வந்து போட்டா அது வந்து சில மணி நேரத்துக்குள்ள வந்து கீரிமலை தீர்த்த கேணியில வந்து எடுக்கலாம் என ஒரு செவி வழி கதைகளும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது.
இன்று அதற்கான சாத்தியப்பாடுகள் இருப்பதை இந்த படுவிகளின் ஆய்வுகள் மூலம் கிடைத்த நீரோட்டங்களை வைத்து உறுதி செய்யப்படுகிறது. கீரிமலை கேணியின் தென்கிழக்கு மூலையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒருவர் உள்நுழைந்து செல்லக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிளவு ஒன்று காணப்படுவதை இப்பொழுதும் பார்க்க முடியும். அதனூடாக கேணிக்கு வந்து நல்ல தண்ணீர் வருகிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
கீரிமலையில இருக்கிற இந்த பிளவிற்கும் அதே மாதிரி நிலாவரையில இருக்கிற இந்த பிளவிற்கும், இப்ப பாருங்க இதுல ஒரு பிளவு ஒன்று தெரியுது, இந்த பிளவிற்கும் நீரோட்ட தொடர்பு இருப்பதாக மக்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க.
அதனாலதான் இங்க வந்து எலுமிச்சம்பழம் போட்டா அது வந்து கீரிமலையில வந்து மிதக்கிறதாக மக்கள் வந்து சொல்றாங்க. நிலாவரை கிணற்றுல வந்து மேற்கொண்ட ஒரு ஆய்வின்படி பத்து மணித்தியாலங்கள்ல முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் கலன் நீர் வந்து தோட்ட பாசனத்திற்காக அந்த கிணற்றுல இருந்து எடுக்கக்கூடிய தன்மை வந்து கொண்டதாக இந்த நிலாவரை கிணறுகள் வந்து காணப்படுகிறதாம். மேலதிக நீரை வந்து இறைச்சா உப்பு நீர் வந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து இறைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதை விட மேலதிகமாக இறைச்சா அது வந்து உப்பு நீரும் வந்து கலந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நிலாவரை தொடர்பான கர்ண பரம்பரை கதையானது மிகவும் வந்து சுவையா இருக்கும். அதை நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏனெனில் இக்கதை ராமாயணத்துடன் தொடர்பு பட்டுள்ளது. ராமர் வந்து சீதையை வந்து மீட்பதற்காக ராவணனுடன் போர் புரிவதற்கு வானர படைகளுடன் இலங்கை வந்ததாகவும், வானர படைகளுடைய நீர் தேவையை வந்து பூர்த்தி செய்யறதற்காக தனது அம்பை வந்து ஊன்றி நீர் எடுத்த இடமே இது என்று அந்த கர்ண பரம்பரை கதையும் வந்து கூறுகுது. ஆனா எது உண்மை எது பொய் என்ற விவரம் வந்து எங்களுக்கு தெரியாது. எது எவ்வாறாயினும் நிலாவரை கிணறானது யாழ் மண்ணின் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு புதையலாகத்தான் காணப்படுகிறது. உங்களுக்கு இந்த நிலாவரை கிணறு சம்பந்தமான மேலதிக தகவல்கள் ஏதாவது தெரிஞ்சா நீங்க வந்து கொமெண்ட்ஸ்ல வந்து சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது தெரிந்த ஒரு கதைகளோ அல்லது இந்த கிணறு சம்பந்தமான வேறு ஏதாவது விடயங்கள் தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து இந்த கொமெண்ட்ஸ்ல வந்து பகிர்ந்து கொள்ளலாம். அது மற்றவங்களுக்கும் வந்து உதவியா இருக்கும். முக்கியமா மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, சேனல் வந்து பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.